Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
அதிரடி ஆட்டம், அனல் பறக்கும் வசனம் என திரையில் பட்டையை கிளப்பும் நடிகர் விஜய் தனது நிஜ வாழ்க்கையில் மிகவும் அமைதியான சுபாவம் கொண்டவர். இவரது திருமணம் பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர் Sangeetha வை காதலித்துதான் திருமணம் செய்து கொண்டார் என்பது இவருக்குள் மறைந்திருக்கும் ஒரு அழகிய காதல் கதை. பூவே உனக்காக படத்தினை பார்த்த Sangeetha வுக்கு விஜயை மிகவும் பிடித்துவிட்டது. பிறகென்ன, உடனடியாக அவரை சந்தித்துவிட வேண்டும் என நினைத்து லண்டனில் இருந்து பறந்து இந்தியா சென்றுள்ளார். அந்த நேரத்தில் விஜய் காலமெல்லாம் காத்திருப்பேன் படத்தின் படப்பிடிப்பில் பிஸியாக இருந்ததால் நாம் வீட்டில் சந்தித்து பேசலாம் என கூறியிருக்கிறார். விஜயின் வீட்டிற்கு சென்ற Sangeetha வை சோபாவுக்கும் சந்திரசேகருக்கும் மிகவும் பிடித்துவிட்டது. இந்த சந்திப்பின் மூலம் விஜயும் Sangeetha வும் பழக ஆரம்பித்தனர். அதன் பின்னர் Sangeetha இரண்டாம் முறையாக வீட்டிற்கு வந்தபோது சந்திரசேகர் அவரை பார்த்து, எனது மகளை திருமணம் செய்து கொள்கிறாயா என கேட்டுள்ளார். இதற்கு Sangeetha வும் நீங்கள் என்ன செய்தாலும் எனக்கு சம்மதம் என தெரிவித்துள்ளார். ஆக மொத்தத்தில் விஜயும் Sangeetha வும் தங்கள் காதலை வீட்டில் தெரிவித்து சம்மதம் வாங்கவில்லை. பெற்றோரே தெரிந்து கொண்டு இவர்கள் திருமணத்தை நடத்தி வைத்துள்ளனர். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What we do.